பொதுவாக ஒரு சமீபத்திலே வருஷங்களில் ஒரு கொலை நடந்தாவோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாவோ முன்னாடியெல்லாம் பதட்டப்படுவோம்ல.
ம்.
இப்போ எப்படி ஒரு பதட்டமாக இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஐயோப்பா சாமி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது கடவுளே அப்படின்னு நம்மளே வேண்டுற அளவு இருக்குது.
ம். ம்.
எங்கே கொலை நடந்தாலும் எங்கே ஆக்சிடென்ட் நடந்தாலும் ஆக்சிடென்ட் தான், நம்ம பரிதாபப்படணும் அப்படின்ற ஒரு இதையே நம்மளை இன்ஹியூமனாக மாற்றிட்டாங்க பத்திரிகையாளர்களும் இந்த ஊடக புரோக்கர்களும்.
ம். ஆமா.
அதற்கு உதாரணம் தான் இப்போ நடந்த அந்த இது. வருவோம், சரி மேட்ருக்கு வருவோம்.
அது திருபுவனம் சம்பவம்.
திருப்புவனம் சம்பவம்.
ம்.
சசிகலா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜெயிலுக்கு போகும்போது ஆட்சியை எடப்பாடியிடம் கட்சியை தினகரன்ட்ட கொடுத்துட்டு போனாங்க.
ம். ஆமா.
edappadi கிட்ட என்ன நேரத்தில் கொடுத்தாருன்னு தெரில.
ம்.
கொடுத்த நேரம் வந்து admk இனிமேல் ஆட்சிக்கும் வரக்கூடாது எதுக்குமே வரக்கூடாதுன்னு அந்த ஆள் இருக்க வரையும் நமக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்கு.
ம். ம். ஆமா. edappadi இருக்க வரைக்கும் admk உருப்படாது அப்படிங்கிறது கருட புராணத்திலே எழுதப்பட்டு விட்டதா என்னன்னு தெரியல.
ம் அப்படியே அடுத்ததா இந்த திருபுவனம் சம்பவத்து சம்பவத்துக்கே வருவோம்.
ஆமா.
அதில் வந்து முதலமைச்சர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கார்.
ம்.
மன்னிப்பு கேட்குறாருன்னா தப்பு நடந்ததை வந்து ஓனர்ஷிப் எடுத்துக்கிறார்.
தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
ஓனர்ஷிப் எடுத்து இருக்க எனக்கு தெரிஞ்சு இதுவரையும் இருந்த முதல்வர்களில் கலைஞர் உட்பட
ம். இல்ல, கடந்த நான்கு ஆண்டுகளாகவே நீங்க பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே அரசு தரப்புல தவறு அப்படின்னா அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்வதில் இவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
ம் ம் ஆமாம்
ஏன்னா இவர் திமுக தலைவரான போதே கூட திமுகவினர் வந்து அங்கங்க பிரச்சனை பண்றாங்க, பஞ்சாயத்து பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை வரும்போது நேரடியா போய் வந்து இவர் வந்து சாரி கேட்ட இதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ம் ம் இவரே நேர மணி ம் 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 இவர் இவர் இவரோட இவர் எமர்ஜ் ஆகிறார்ல ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா ஆட்சி அமைச்சு முதலாம் அதுக்கே இவர் போனார்.
இவருக்கு எந்த ஈகோவும் இல்லாத ஒரு முதல்வராக இவர் வந்து இருக்கிறார். இவர் ம். ம்.
போனப்ப இவருக்கு சரியான இது கொடுக்கல அப்படின்னாலும் இவர் வந்து உண்மையிலேயே ஒரு நாகரிக அரசியலை கையெடுக்கின்ற முதல்வர் வந்து மன்னிப்பு கேட்கிறார்.
இது கொடுக்கல. நாகரிக அரசியல் தான் அது.
மன்னிப்பு கேட்கும்போது edappadi palanisamy முதல்வர் சா கூறிய சாரியில் உணர்ச்சியே இல்லை.
ம்.
இந்த ஏர்டெல் சூப்பர் சிங்கரில் ஆனந்த் வைத்தியநாதன் மார்க் போடுவார்ல, உங்கள் குரல் வளத்தில் வந்து இது இல்லை அது இல்லை
ம். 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 உன் மூஞ்சில ஏன் ரொமான்ஸே வர மாட்டேங்குது இந்த மாதிரி.
அப்படின்ற இது மாதிரி கூட அது மாதிரி உணர்ச்சியே இல்லை இதுவே இல்லைன்றியே.
ம். edappadi கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு காரி துப்பிக்கிட்டு தன்னைத்தானே பார்த்து என்னவெல்லாம் கேள்விகளை எல்லாம் கேட்டுக்கொள்ள வேண்டுமோ அந்த கேள்வியை எல்லாம் முதலமைச்சரை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கார்.
ம் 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 ஆமாம். உன் உதாரணத்துக்கு என்னைக்காவது edappadi palanisamy மன்னிப்பு கேட்டிருக்காரா? மன்னிப்பு கேட்க தடுக்கிறது என்னது?
ஜெயராஜ் ஃபினிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவங்களுடைய இது சம்பவம் நடந்த போது edappadi முதலமைச்சராக இருந்தார்.
ம் ம் ம்
edappadi என்ன சொல்றாருன்னா, மூச்சு விட முடியாமல் இறந்து விட்டார்கள்.
ம் மூச்சு திணறி இறந்து விட்டார்கள்.
ஆமா, மூச்சு விட முடியாமல் ஒரு வேர்டு சொல்றாரு அவர்.
ம் தூத்து ஆமா, அறிக்கையில் ரிட்டன்ல இருக்குங்க, ரிட்டன்ல இருக்கு.
மூச்சு விட முடியாததான் மரணம்ங்கிறது. ஆமா, இருக்கு,
சிஎம்ஓ ஸ்டே அப்ப இருந்த சிஎம்ஓ ஸ்டேட்மெண்ட் இன்னமும் இருக்கு.
இன்னமும் இருக்கு.
அதே மாதிரி டிவியில பார்த்து தான் தூத்துக்குடி துப்பாக்கி சம்பந்தம் மட்டும் சொல்லலை அவர்.
ம்.
அது வந்து தற்காப்புக்காக போலீஸ் வந்து சுட்டனால மொதல் நாள் பன்னெண்டு பேர், அடுத்த நாள் இன்னொருத்தர் இறந்திருக்காரு, அதையும் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ என்ன அப்படின்னா வாழ்க்கையில எதிர்க்கா ம் ம்
பர்சனலாக போலீஸு இந்த ஆயுதங்களை யார் கையிலெல்லாம் கொடுத்துருக்குறோமோ அவர்கள் மீதெல்லாம் தனிப்பட்ட முறையில் நமக்கு வந்து பெரிய இது கிடையாது.
ம் ஆமா.
ஏன்னா அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பயிற்சிங்கிறது அவர்களிடமிருந்து அந்த ம மனித உணர்வுகளையே வந்து இது பண்ணிடுதோ அப்படிங்கிற சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு நாம் வந்து தமிழ்நாடுன்னு கிடையாதுங்க, உலகம் முழுக்கவே நான் சொல்கிறேன், நான் உலகம் முழுக்கவே இப்படி தான் இருக்குது. ஆனால் இதில் பிரச்சனை என்னன்னா, போலீஸும் இராணுவமும் இல்லைன்னா இதை விட மோசமான விளைவுகள் ஏற்படும். புரியுதுங்களா? அந்த ஒரு பிரச்சனைக்காக, அதாவது முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி தான் இப்படி ஒரு ஏற்பாடு இந்த உலகத்தில் இருக்குது. இருக்கும்போது போலீஸ் இருந்தால் தான் மக்களுக்கு பாதுகாப்பு. அதே போலீஸே சில நேரங்களில் சில இடங்களில் மா விதி இந்த விதிகளை மீறி வேலியை தாண்டி ஓடுறாங்கன்னும் போது அதுக்கு ஆட்சியாளர்கள் பொறுப்பேற்றுக்கிட்டு தான் ஆகணும். திமுக பொறுப்பேற்றுக்கிறது, அதிமுக பொறுப்பு ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால தான் அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த எல்லாத்துக்கும் edappadi யை கேள்வி கேட்டோம். இன்னைக்கு முதல்வரை கேள்வி கேட்கவே முடியல. ஏன்னா முதல்வர் அதுக்கான பொறுப்பை தானே எடுத்துக்கிறாரு. இவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே சிபிஐக்கு மாற்றி கொடுத்துட்டாரு.
அடுத்ததா edappadi palanisamy மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறான்றத சொல்றோம். edappadi palanisamy மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறார், ஆனா அழுகுறாருல. திமுக துணை பொதுச் செயலாளராக இருக்கிற அண்ணன் ஆ ராசா அவர்கள் வந்து edappadi palanisamy வந்து ஒரு இம்மெச்சூர் சைல்டு, அதாவது நீ வந்து பொலிட்டிக்கல்ல இம்மெச்சூர் சைல்டு, நீ வந்து தவழ்ந்து போய் தான் சிஎம் ஆகன, நீ வந்து சிஎம்மா உன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி எலெக்ஷன்ல வின் பண்ணல, நீ ஒரு இம்மெச்சூர் சைல்டு அப்படிங்கிறாரு. இம்மெச்சூர் சைல்டு அப்படிங்கிறத குறை பிரசவங்கிறார். அதை வந்து இல்லெஜிட்டிமேட் சைல்டா திரு தன்னோட அம்மாவே edappadi palanisamy திருச்சி எங்க அம்மாவை வந்து தப்பா பேசிட்டார் அப்படின்னு நீ அழுவுற. நீ மன்னிப்பு கேட்க மாட்ட, ஆனா நீ அழுவுற, நான் அழுவுற.
அழுவுற
ஆனா நான் என்ன கேட்கிறேன், அண்ணாமலை வந்து உன்னை கொலகாரன் அப்படின்னானா ம் பப்ளிக்காவே சொல்லியிருக்காரா?
ம் சொல்லியிருக்கா, பப்ளிக்காகவே சொல்லியிருக்காப்ல.
இன்னொன்னு அவங்க ஊரு சேர்ந்த அந்த ஏஜி ராஜுங்கிறவர் வந்து நீ கூவத்தூர்ல என்னெல்லாம் சப்ளை பண்ண அப்படின்றத சொல்லியிருக்காரு.
ம் ம்
நீ நீ ஆராசாவுக்கு அழுவுற, ஆனா அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி மேடையில வந்து ஏன் பின்புலம் என்ன உன் பின்புலம் என்னன்னு நீ கேட்கிற, அது எது சாதியை சொல்ற.
பின்புலம்னா என்ன சாதியை சொல்கிறேன்.
ஏன் நீ அண்ணாமலை கிட்ட கேட்க வேண்டியதானே?
ம்
இந்த இந்த ஏவி ராஜுன்றான்ல அவன்கிட்ட நீ கேட்க வேண்டியதானே?
அவங்க உன் ஜாதியா இல்லை கேட்போம்ல, ஆ
ஆ தெரியல நமக்கு. ஆ இப்போ உனக்கு வந்து மன்னிப்பு கேட்க முடியாது, உனக்கு ஓட்டு வேணும்னா உங்க அம்மாவே நீ வந்து அசிங்கப்படுத்தி அழுவ.
அசிங்கப்படுத்துவ.
கிட்டத்தட்ட இந்த மாமன்னன்ல வர ரத்னவேலு தான் edappadi palanisamy இல்லையா?
ம்
அவங்க வந்து அந்த சாதி சங்க தலைவர் காலனா போய் உழுவார்ல, அந்த மாதிரி தான் உழுவுறாரு. நீ ஒரு முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டா இது ஒரு முன்னுதாரணமா இருக்கணும், இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா நீ எதிர்கட்சி தலைவர்.
ஒரு முதலமைச்சருக்கு முன்னுதாரணமா அவர் இருக்காரு, ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு முன்னுதாரணமா இருக்க உனக்கு துப்பு இல்லை, வக்கு இல்லை.
ம் ம் ஒன்றும் இல்லைங்க, அந்த மணப்பாறையில சுர்ஜித்துன்னு ஒரு பையன் வந்து மாட்டி இறந்துட்டான். அப்ப நேரா போனார் அவரு. ஆ இங்க வந்து எல்லாரும் கேட்குறாங்க, இப்ப நீ வந்து முருகன் மாநாட்டுக்கு வந்து முன்னாள் அமைச்சர்கள்லாம் அனுப்புறியே, இதுக்கு அனுப்பியிருக்க வேண்டியதானே அப்படிங்கிறாரு. யாரு கேட்கறது இதெல்லாம்? நம்ம இல்ல, ஊடக பிராத்தலான்களின்.
அவங்க வந்து பதறாங்க. அவங்க அவங்க வந்து edapadi நல்லா செயல்படலாமே, இதெல்லாம் வந்து ஒரு சான்ஸ் இல்லையா, திமுகவை வீழ்த்துவதற்கு இதையெல்லாம் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தலாமே, ஏன் பயன்படுத்த மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்க பதறானுங்க.
ம் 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 போய் சிஎம் அங்க போறாருன்னா, ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது போய் பார்க்கறாருன்னா, எனக்கு நீங்க வந்து எண்பத்தொம்போது சீட்டு கொடுத்துருக்கீங்க இல்லையா?
ம்.
திமுகக்கு எண்பத்தொம்போது சீட்டு, மற்ற இதர கட்சிகளுக்கு தொண்ணூத்தி ஏழு சீட்டு கொடுத்துருக்கீங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு மனித தன்மையோட போய் பார்க்கறாரு. தூத்துக்குடியா இருக்கட்டும்,
அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது எல்லா இடத்துலையும் போய் பார்த்தார்
ஒரு மனித தன்மையோட போய் பார்க்கறாரு. ஓகேவா? நீ அவர் வந்து யார் அந்த சார், யார் அந்த தம்பி நொம்பி எல்லாம் வந்து
அப்படின்னு சும்மா புரோக்கர்களை வச்சு சமூக வலைதளங்களில் ஹேஷ்டேக் போட்டுட்டு உட்காந்து இல்லை.
ஆ justice justice for Phoenix and Gerald இதுன்னு கேட்டார்னா, ஏன்னா நீ வந்து மூச்சடைச்சு செத்துட்டான் அப்படின்னு நீ பொய் சொன்ன, அவங்க மேல எந்த தப்புமே இல்லை, போலி வழக்குன்னு சிபிஐயே சொல்லுது.
ம்
இப்ப இதுவுமே முதலமைச்சர் எந்த ஒளிவு மறைவும் இல்லாம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கும் இன்கொஸ்ட் ரிப்போர்ட்டுக்கும் வெயிட் பண்ணிட்டு அஞ்சு பேரை கைது பண்ணியிருக்காரு. இன்னும் டிஎஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. இன்னும் ஒருத்தர் எஸ்பியை வந்து காத்திருப்போர் பட்டியல் இவங்க ஆ ம்
ஏன்னா இதில் எஃப்ஐஆர் போடப்படவில்லை, சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்படவில்லை.
ம்
இதில் வந்து தனிப்படை போலீஸார் அவங்க டைரெக்டாக அந்த திருபுவனம் காவல் நிலையத்துக்கு சம்பந்தமே இல்லை.
ம் ம்
திருபுவனம் காவல் நிலையத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கிறது அவங்களுக்கு தெரியல.
ம்
ஒரு ஆறு பேர் வராங்க, அந்த பையனை தூக்கிட்டு போகிறாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க, கொல்றாங்க.
ம்
அந்த ஆறு பேர் மீது உடனடி நடவடிக்கை.
ம்
அந்த ஆறு பேருக்கு யாரெல்லாம் டைரக்ஷன் கொடுத்துருக்க முடியும் அல்லது யாரெல்லாம் பொறுப்போ அவர்கள் மீது எல்லாம் நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்பட்டு விட்டது.
ம் ம் இனி சிபிஐக்கு கொடுத்தாச்சு. ஏன் சிபிஐ கொடுத்தாருன்னா, சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருமே போலீஸ் அதிகாரிகன்றனால சிபிஐ கிட்ட கொடுத்துட்டாரு. ஒளிவு மறைவே இருக்கக்கூடாது. எப்ப ரெண்டாவது நாள் கொடுத்துருக்காரு.
இன்னைக்கு BJP அபிஷியல் ஹேண்டில் ஒரு கேள்வி கேட்டிருக்கானுங்க பார்த்தீங்களா?
ஆ
கேள்வி கேட்டிருக்கிறானுங்க.
ம்
அண்ணாமலை காலத்துல தான் இவனுங்க இருந்தார்கள் அப்படின்னு பார்த்தா நயினார் நாகேந்திரன் காலத்துல ஆகவே மாறிவிட்டார்கள்.
ம் ம்
என்ன கேள்வி கேட்குறானுங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வழக்கை ஏன் சிபிஐ கிட்ட கொடுக்கல?
ம் ம்
அஞ்சே மாசத்துல குற்றப்பத்திரிகை சார்ஜ் ஷீட் போட்டு அஞ்சே மாசத்துல சார்ஜ் ஷீட் போட்டு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு.
ம்
அடுத்தது வேற ஒரு கேஸு சொல்கிறாங்க. என்ன கேஸுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராய கேஸ்.
கள்ளச்சாராய கேஸ். ம்
கள்ளச்சாராய கேஸில் அங்கே வந்து கள்ளச்சாராயம் இருந்தது, அந்த கேஸை வந்து ஏன் சிபிஐ கிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கேஸ்லேயும் நேரடியாக காவல்துறை மீது அக்யூசேஷன் கிடையாது.
ம்
ஆனால் இந்த கேஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ஈடுபட்டு இருக்கிறவர்களே குற்றவாளிகளை காவல்துறையினர்.
குற்றவாளிகளே காவல்துறை. ம்
காவல்துறையை காவல்துறையை விசாரிச்சா அது சரி வராது.
இத்தனைக்கும் லக்கி என்ன, இப்போ வந்து சிபிசிஐடியே விசாரிக்க நீதிமன்றமே சொல்லிருச்சு இல்லையா?
ம் ஆமாம்,
அதையும் மீறி தராருன்னா ஒரு டிரான்ஸ்பரன்சி. இப்போ சிபி
எல்லா கேஸையும் எடுத்து சிபிஐ கிட்டே கொடுக்கணும்னா என்னங்க, அதுக்கு ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு வரமுறை இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
எதை சிபிஐ கிட்ட கொடுக்கணும், எதை சிபிசிஐடி விசாரிக்கணும், எதை காவல்துறை விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா?
ம்
நீ எல்லாத்தையும் தூக்கி இடி கிட்டே கொடுப்ப.
கொடநாடு கேஸ் வந்து edapadi பீரியட்ல போலீஸ் கிட்டே வச்சுக்கிட்டாரு.
ம்
ஏன்?
ஏன்
ஏன்னா அங்கே என்னென்னவோ எழுதி வச்சிருந்தது, எந்த லாக்கருடைய இது எங்கே இருக்குது, எந்த இது அந்த டீட்டெயிலாக இருந்ததுன்னு சொல்கிறாங்களே.
ஆ ஆட்சி மாறினோன்னு இந்த கேஸை சிபிஐ கொடு சிபிஐ கொடுன்னு எதுக்கு நீ கதற? நான் இன்னொன்னு சொல்றேன் இன்னொன்னு சொல்றேன் யுவராஜ்னு ஒருத்தன், எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும்.
சிபிஐ உன்னை காப்பாற்றணும்னு நீ நினைக்கிற. ம் எல்லாம் தெரியும்.
யுவராஜ்னால ஒரு ஒரு லேடி டிஎஸ்பி வந்து விஷ்ணுபிரியான்றவங்க வந்து இறந்தாங்க, சூசைட் பண்ணிட்டாங்க இல்லையா?
சூசைட் பண்ணிக்கிட்டாங்க,
யுவராஜ் வந்து அப்போ ரொம்ப பிரபலம். எதுக்கு தெரியுமா? வாட்ஸ்அப் கால் பண்றது, வாட்ஸ்அப்ல வந்து எஸ்பி டிஎஸ்பி கிட்ட பேசுறதெல்லாம் ஆடியோ விடுறது.
மிரட்டுறது.
உன்னால அவங்கள பிடிக்க எத்தனை நாள் ஆச்சு?
ம்
அது வெளிப்படையா செஞ்சாங்க. அந்த டிஎஸ்பி மரணத்துல சிபிஐ வழக்கு வருது. அந்த விசாரிப்பாங்கள உயர் அதிகாரிகள், அவங்கள யாரையுமே பொட்டியத்தவே விடல சிபிஐ, காப்பாத்திருச்சு. அவங்க ஏன் இறந்தாங்க, யாரெல்லாம் ப்ரெஷர் ப்ரெஷர்னால இறந்தாங்கன்னு, யார் ப்ரெஷர் கொடுத்தாங்கன்றது இப்போ வரையும் நமக்கு தெரியலையே. அந்த வழக்கு முடிஞ்சு போச்சு. இதனாலதான் சிபிஐக்கு போறத இது பண்றோம். ஆனாலும் இந்த வழக்கு ஏன் கொடுக்கணும்னா நேரடியா மாட்டிக்கிட்டாங்க. இதுல யாரெல்லாம் உயர் அதிகாரிகள் இருப்பாங்கன்றத தெரியறதுக்காக தான் சிபிஐ.
கிட்டத்தட்ட நாங்கள் கையை தூக்கிட்டு நின்றுட்டோம்.
ம்
நீங்கள் விசாரிச்சிங்க, எங்களை செக் பண்ணிங்க, அவ்வளோதான்.
ம் இப்படி நடந்ததுல.
ரொம்ப கிளியராக பண்ணிட்டாங்க.
ம் அடுத்ததா இந்த பத்திரிகையாளர்களை வருவோம். பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள், சுமந்த் போல ஆட்கள். ஸ்டெர்லைட்ல பதிமூணு பேரை கொன்னாங்க இல்லையா?
ஓகே.
அப்ப அதுக்கு உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் ஒரு ரிலீ ஒரு இடைக்கால தீர்ப்பு வருது. அதை வச்சுட்டு a big relief for T N government and A D M K எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இதை வைத்து எதிர்கட்சிகள் எதுவும் அரசியல் செய்ய முடியாது. தூத்துக்குடி எவ்வளவு ஒன் ம்
ஏண்டா பதிமூணு பேர் செத்து போயிருக்கிறாங்க, அதுக்கு நீதி கேட்கறது வந்து உனக்கு வந்து அரசியல் செய்யறதா தெரியுது தோணுதா?
அதே மாதிரி பொள்ளாச்சி கேஸ் வருது, நாலு பேரை தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நாலு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்
இதையும் வச்சு ஏன் எதிர்கட்சி வந்து இன்னும் அரசு இன்னும் அரசியல் பண்ணுது அப்படின்னு கேட்கறான்.
யாரு?
அவனே தான் சுமந்த் தான்.
ம் அதை கேட்கறதுக்கு நீ யார் அப்படின்னு தான் அவனை பார்த்து நம்ம கேட்க வேண்டியிருக்குது.
அதுக்கப் அவன் கேட்கணும். அதுக்கப்புறம் நாலு பேர் அரெஸ்ட் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் தான் கடைசியில அக்யூஸ்டே அரெஸ்ட் ஆகுறான் இல்லையா?
ம்
அப்ப நீ உன் மூஞ்சியை எங்க கொண்டு போய் வச்சுப்ப?
ம்
இதுவே edapadi ஆட்சியில உன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாருக்கும் எதுவும் நடக்கக்கூடாது சொல்றேன், உன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் நடந்தா big relief to A D M K and Tamil Nadu கவர்மெண்ட்னு சொல்லுவியா? சொன்ன கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. உனக்கு வந்து ஒரு பார்ப்பனிய தன்மையோட ஒரு ஆட்சி செய்யணும், உனக்கு ஒரு அடிமை வேணும்ன்றத நீ மனதார விரும்புற, அதுக்காக இவ்வளவு வன்மத்தோட நீ செயல்படுறன்றதான் இது. ஊடகவியலாளர்கள் எல்லாம் எந்திரிங்க edapadi, அஞ்சலி பாப்பா எழுப்பி விடுற மாதிரி எழுப்பி விடுறாங்க.
ம் எந்திரிங்க edapadi, எந்திரிங்க, இப்படியே தரமட்டமாக கிடந்தா எப்படி அப்படின்னு கேட்குறாங்க.
ஒரு எதிர்கட்சியா செயல்படணும்னா திமுக தான்.
ம்
ஏண்டா திமுக எதிர்கட்சியா போராட்டம் ஆரம்பிச்சுன்னா அரசியல் பண்ணுதுங்கிறீங்க, இவன் ஒண்ணுமே பண்ணலனா எந்திரிங்கிறீங்க, யாருடா நீங்க?
அந்த ஆள் எப்போ எப்பயா எந்திரிச்சிருக்கிறான்? கூவத்தூர்ல உழுந்தவன் தான் இன்னி வரைக்கும் அப்படியே தான் கிடக்குறாப்புல.
ம் ம் அப்படியாக போயிட்டு இருக்கு. அதுதான் இப்ப விஷயம்.
அதான் நிறைய நிறைய பத்திரிகையாளர்கள் பார்த்தோம், அவங்க வந்து ட்விட்டாக போட்டுட்டு இருக்காங்க.
ம்
இது வந்து எதிர்கட்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு அரிய ஒரு வாய்ப்பு.
ம்
கடந்த நாலு ஆண்டு காலத்தில் வந்து பெருசாக எதுவும் அமையலை. திமுக திட்டத்துக்கு ஊடக பிராத்தல்தனம் பண்ணுறதுக்கு எதுவும் எங்களுக்கு வந்து பக்காவாக மாட்டல, ஆனால் இந்த விஷயம் மாட்டியிருக்கு, இதை ஏன் நீங்கள் வந்து பயன்படுத்திக்க மறுக்கிறீங்க, எங்களுக்கும் வந்து பொழப்பு கெடுதில்லை உங்களால் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அதே மாதிரி வேறு சில உண்டியல் குலுக்கிகள் இப்போ திருபுவனத்துக்கு போயிருக்கிறாங்க.
ம்.
அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்குறோம், நாம் நாம் பார்க்குறோம் அந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ஆ. ம். ம்.
அதாவது இதுக்கு முன்னாடி வந்து தலித் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பண்ணுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. இவங்களுடைய நோக்கமெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இதுக்குள்ளே இது மாதிரியான ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கும்போது அங்கே ஒரு இழப்பீட்டு தொகை, ஒரு நிவாரணம்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் கிடைக்குது.
ம். ம்.
அந்த அமௌண்ட்டை பார்த்துட்டு வண்டுகள் மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து மொய்க்கக்கூடிய ஆட்கள், மனித உரிமைங்கிற பேரில் பல்வேறு பேர்களை, உண்மை அறியும் குழுங்கிற பேரில் பல்வேறு பேரில் இது போன்ற இடங்களில் இழவு வீட்டில் சுண்டல் விற்கிறதுக்கு எத்தனையோ பேர் கிளம்பி வரான். அவனுங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் ஆகி கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசாங்கம் இது போல் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, ஆமாம் சம்பவம் நடந்திருப்பது உண்மைதான், அதில் தவறு நடந்திருக்கிறது, அதை நாங்கள் விசாரிக்கிறோம், இல்லை எங்களை நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுடைய காவல்துறையான சிபிஐ கிட்ட கொடுக்கறது. இது போன்ற வெளிப்படையான தன்மை மட்டுமே இந்த மாதிரி ஊடக புரோக்கர்த்தனத்தையும் உண்டியல் குலுக்கும் அந்த வேலைகளையும் நிறுத்தக்கூடிய ஒரு இதுவாக அமையும்.
இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு வந்து தனிக்காவல் படை எல்லாத்தையும் வந்து கலைச்சு விட்டாங்க.
ம்
அங்கீகரிக்கப்படாத தனிக்காவல் படை எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க. இன்னொன்று, நம்ம சாத்தான்குளம் இஷ்யூல என்ன மறந்துட்டோம் அப்படின்னா, இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸுன்ற ஆட்களையும் சேர்த்து தான் வந்து அடிச்சிருக்காங்க.
அது அன்னைக்கு இன்றைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கே ஒரு ட்விட்டு போட்டு எச்சரித்தார்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸுங்கிற பேரில் சேவா பாரதிங்கிற அமைப்பை சார்ந்த சங்கிகளை வந்து ஆங்காங்கே சேர்த்துக்கிறாங்க, அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளால தான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது.
ம். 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 ம்.
அவர் அன்னைக்கு ட்விட்டு போட்டு எச்சரிச்சிருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு இருபத்தி நாலில் ஒரு இப்போ நியூஸ் வந்திருக்கு.
ம்
என்னன்னா, அவர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை, அவர்களை வெறும் பந்தோபஸ்துக்கு மட்டும் யூஸ் பண்ண, அப்படிதான் யூஸ் பண்ணணும்.
ம் ம் ம்
கவர்னர் போறாரு, வேற யாராவது அமைச்சர் மத்திய அமைச்சர் போனா பந்தோபஸ்துக்கு மட்டும் இரு. உனக்கு என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வேலைன்றேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ், நான் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸாக இருந்திருக்கிறேங்க. நைட் ரவுண்ட்ஸ் போவாங்க.
ம்.
நைட் ரவுண்ட்ஸ் போனோம்னா நம்மக்கிட்ட ஒன்றுமே இருக்காது, ஆயுதம் கீதம் எதுவுமே இருக்காது. ஒரு திருடன் கத்தியோட வந்தாலும் கூட நம்மளை குத்திட்டு போயிடுவான்.
ம். ம்.
நம்ம எதுக்கு போகிறதுனா சும்மா வாயில் ஒரு விசில் அடிச்சுக்கிட்டு ஒரு நடமாட்டம் இருக்குது, ஏரியாவில் நடமாட்டம் இருக்குன்னு காமிச்சிக்கிறது போகிறது.
ம்.
ஒரு கூர்க்கா வேலையை செய்யறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸாக போகிறது.
ம்.
ஆனால் அதையே வந்து தாங்களே வந்து காவல்துறையில் பணிக்கு சேர்ந்து விட்டதாக அதிகாரம் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸுங்கிறத மறைச்சி, இந்த ஃப்ரெண்ட்ஸுங்கிறது மறைச்சி நான் போலீஸு அப்படின்னு சொல்லி மாமூல் வாங்குறவனும் அந்த ஊரில் இருக்கிறான், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவனும் அந்த ஊரில் இருக்கிறான்.
ம்.
அதனால் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸுங்கிற ஒரு மெத்தட் இருக்குது, அதை வந்து முறைப்படுத்தணும், அதை முறைப்படுத்தணும்.
இல்லை, இப்போ முறைப்படுத்தியாச்சு. ம்.
அதில் இந்த சங்கிகள் உள்ளே நுழைவதை தடுக்கணும்.
ம்.
ஏன்னா சங்கிகள் குஜராத்து, உத்தரப்பிரதேசம் இது போன்ற வட மாநிலங்களில் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸு அது மாதிரியான பேர்களில் உள்ளே போய் தான் அவர்கள் கலவரத்துக்கான மேப்பையே போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து இது மூலமாக தகவல்கள் மூலமாக தெரிய வருது.
ம். இப்போ தனிப்படையை வந்து அமைச்சிட்டாங்க. அடுத்ததா இதற்கான நீதி சிபிஐ மூலம் சீக்கிரம் கிடைக்கணும், நியாயமா கிடைக்கணும்.
ம் ஆமாம்.
நீ வந்து இவங்க சும்மா சொல்றாங்க இல்லை, யார் அந்த சார் செக்ரட்டரியேட்ல விசாரிக்க சொல்றான் உன் சிபிஐய.
ம்
ஆ விசாரிக்க சொல்லு. நீ வந்து அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல வந்து யார் அந்த சார் தம்பின்னு நோட்டிட்டு இருக்கல்ல, நீ அப்பீல் போ. அப்பி நேற்று வந்து ஒரு கேஸு, அண்ணாமலை வந்து இந்த மாதிரி எங்களெல்லாம் வந்து தேவையில்லாம வந்து குறை சொல்றாரு அப்படின்னு அதுக்கு நீதிபதி துப்பியிருக்காரு.
ம் ம் ம்
நான்சென்ஸ் மாதிரி இருக்கு. இந்த மாதிரி அரசியல்வாதிங்க கேஸெல்லாம் நான் விசாரிச்சா ஒரு நாளைக்கு ஆ
அதில் தெளிவாக சொல்லியிருக்கார் நீதியரசர் வேல்முருகன், ரொம்ப மிக தெளிவாக சொல்லியிருக்கார்.
ம்
அரசியல்வாதிகள் ஆயிரம் உளருவாளுங்க, அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருக்கிறதுக்கு எங்கள்கிட்ட வேலை வெட்டி இல்லையா அப்படிங்கிற மாதிரி டீசெண்டாக கேட்டிருக்கிறாரு அவர்.
ம் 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 ம்
ஒரு நீதிமன்றத்துக்கு வேறு வேலைகளே கிடையாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா?
ம்
அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் வந்து ஒரு கேஸை போட்டுட்டு உக்காந்துட்டு இருந்தா நாங்கள் ஒரிஜினல் கேஸெல்லாம் எப்போ பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு.
ம்
அதாவது அண்ணாமலை வந்து ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு, அந்த ஆதாரங்களை எல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம்
அந்த ஆதாரங்களுக்கு என்ன ஆதாரங்கிறதெல்லாம் ஒன்றுமே தெரியல.
ம்
ஒருவேளை அண்ணாமலையிடம் ஆதாரம் இருந்திருந்ததால் அவர் அதை காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்க வேண்டும்.
ம் வழக்கு நீதிமன்றத்தில் நீதிமன்றம் ஆ
இல்லை வழக்கு நடக்கும்போது நீ போய் உள்ளே போட்டிருக்கலாமே, அதை வந்து நீ வந்து ஒரு பார்ட்டியாக உள்ளே சேர்ந்துருக்கலாமே.
ம்
அதையெல்லாம் செய்யாமல் வெறுமனே ட்விட்டரில் மட்டுமே போட்டு ட்விட்டரில் ஏதோ இப்போ காசு கொடுக்குறானுங்க அப்படிங்கிறதுனால வியூஸ் தேத்துறதுக்காக அண்ணாமலை ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலைக்கு இப்போ மாநில தலைவர் பதவியும் கிடையாது, அண்ணாமலை இப்போ வந்து ஐபிஎஸ் வேலையும் கிடையாது, சும்மா தான் வீட்டில் உக்காந்துட்டு இருக்கிறாப்புல, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. அவர் அட்டென்ஷன் சீக்கிங்காக இது மாதிரி ட்விட்டரில் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதா அந்த கேஸை பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது.
அடுத்ததா
ம்
நம்ம கிட்ட ஒரு அண்ணன் பேர் சொல்ல வேண்டாம், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார்.
ம் ம் ம்
அப்பா நம்மக்கிட்டே ஒன்றும் இல்லை, நம்ம அமைச்சரும் இல்லை, ஒன்றும் இல்லை, வந்து நம்மக்கிட்ட வந்து இருபது சந்தா தீக்கதிர்னா கேட்குறாங்கப்பா, முரசொல்லியே நம்ம அவ்வளோ வாங்குறது இல்லைப்பா அப்படின்னு புலம்புனார்.
ம் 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 ம்
அதாவது தீக்கதிர்க்கு அவ்வளோ தீவிரமாக வந்து உங்களுக்கு தான் தெரியும், உங்கள் முன்னாடி தானே சொன்னார்.
ம் ஓகே, இது இது வந்து நீங்கள் வந்து ஒரு நட்பு முரணை சுட்டி காட்டுகிறீர்கள்னு புரிஞ்சுக்கிறேன். ஓகே.
அப்படியெல்லாம் சொல்லி தீக்கதிரை வந்து பிரபலப்படுத்துகிறார்கள். ஆனால் தீக்கதிரை வந்து உண்மையிலேயே வந்து அந்த தலைவர் வந்து படிக்கிறாரா, சண்முகம் படிக்கிறாரான்னு சந்தேகமாக இருக்கு.
ம்
நம்மளுடைய மின்சார மின்சாரம் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் ஃபர்ஸ்ட் தினமலரில் ஒரு வதந்தி வருது, மின் கட்டணம் ஏறப்போகுது அப்படின்னு. அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டார்.
ம்
முன்னாடியே மறுப்பு தெரிவிச்சார், திருப்பி சொன்னோன்னே திருப்பி ஒரு மறுப்பு தெரிவிச்சு, இது எதுவுமே பார்க்காம தினமலர் இதை வச்சு
அவர் தீக்கதிர் படிக்கிறாரா தினமலர் படிக்கிறாரா? சிபிஐஎம் கட்சியின் மாநில செயலாளர் அவர்களுடைய அதிகாரப்பூர்வமான ஏட்டை படிக்கிறாரா அல்லது தினமலரை படித்துக் கொண்டிருக்கிறாராங்கிற ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்கீங்க.
ம் ம் அதே மாதிரி இந்த இந்த திருபுவனம் சம்பளத்துலையும் அதிமுக பாஜக கும்பல் பரப்பிய ஃபேக் நியூஸை வச்சுட்டு
அதான் இந்திராணி சுடலைன்னு ஒரு அம்மையார் இருக்காங்க, அவங்க வந்து ஃபேக் நியூஸ் ஃபேக்டரியாகவே இயங்கி கொண்டிருக்கிறார்.
ஆ ஒரு அதை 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 படிச்சுட்டு திருபுவனத்தில் இறந்தவர் நெஞ்சு வலியால் இறந்தார் முதல்வர் சொல்லுகிறார், கண்டிக்கத்தக்கதுன்னு நீ எது கண்டிக்க கண்டிக்கிற?
அவங்க வந்து ஒரு ஃபேக் கார்டு ஒன்று போட்டிருக்காங்க நியூஸ் செவன் பேரில்.
ம்
உனக்கு தலை மேலே இருக்கிறது மண்டையா, மண்டைக்குள்ளே இருக்கிறது மூளையா, ஏதாவது அசிங்கமாக கேட்டுற போகிறோம்.
ம் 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 என்ன தரணா? ம்
இல்லைங்க, இப்போ நீங்கள் மாநில செயலாளர் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறீங்க, கம்யூனிஸ்ட் கட்சி மீது பொதுமக்களுக்கு அந்த கட்சிக்கு வந்து ஓட்டு இருக்குது இல்லை, அது வந்து அதுக்கு எம்எல்ஏ இருக்காங்க எம்பி இருக்காங்க, அதை பற்றிலாம் கவலை இல்லை.
ம் ம்
இந்த கட்சி மீது ஒரு மரியாதை இருக்கிறது, அந்த மரியாதையை கெடுத்து விட்றாதீங்க.
ம்
அவ்வளோதான் சொல்ல முடியும். அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது வெறுப்பு யாருக்கு இருக்கும்னா வலதுசாரிகளுக்கு, தீவிர வலதுசாரிகளுக்கு இருக்கும்.
ம்
மற்றவங்களுக்கெல்லாம் மிடில் இருக்கவங்க இடதுசாரிகளாகட்டும், ஒரு மாதிரி நடுநிலையில் இருக்கக்கூடிய அரசியல் பார்வை கொண்டவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை, குறைஞ்சபட்சம் ஒரு மரியாதை கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் மீது இருக்கிறது.
ம்
அந்த மரியாதையை ஐயா சண்முகம் போன்றவர்கள்லாம் மொத்தமாக கெடுத்து விட்றாதீங்க அப்படின்னு தான் கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ம் லால் சலாம் போட்டு சொல்கிறோம்.
அவ்வளோதான், லால் சலாம் போட்டு சொல்கிறோம்.
ம் அடுத்ததா ஓரணியில் தமிழ்நாடுன்ற ஒரு முன்னெடுப்பை வந்து முதலமைச்சர் வந்து கையில் எடுத்திருக்காரு. இது எப்படின்னா திமுகவின் உறுப்பினர் எண்ணிக்கை ரெண்டு கோடின்றதை டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணல, பூத்துக்கு ட்ரில் டவுன் பண்ணிட்டாங்க. பூத்துக்கு ஒரு ஒரு வாக்குச்சாவடிக்கு முப்பது சதவீதம் வந்து அதை எவ்வளோ மைன்யூட்டாக வந்து எடுத்திருக்காங்கன்னா, போலிங் ஸ்டேஷன் போட்டு போலிங் ஸ்டேஷனில் உதாரணத்துக்கு ஆண்டிப்பட்டியில் ஒரு ஃபஸ்ட்டு பூத்தில் வந்து ஐநூற்றி நாற்பத்தெட்டு ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னா அதில் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் தான் நம்ம கட்சி ஓட்டு, நூற்றி பதினேழு நூற்றி ஒரு நம்பர்ஸ். அதில் மிச்சம் இருக்கிறது எவ்வளோ போலாக இருக்குது, எவ்வளோ எக்ஸிஸ்டிங் ஓட்டு அங்கே இருக்குன்னு எல்லாத்தையும் மேனிப்புலேட் பண்ணி நம்மளுக்கு வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு பேர் இந்த பூத்தில் சேர்க்கணும். அவ்வளோ ட்ரில் பண்ணி ஒரு பூத் அளவில் செட் பண்ணி ஒர்க் பண்ணிருக்காங்க
டேட்டா அனலிட்டிக்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க.
எல்லாத்தையுமே. ஆ
இது ஒரு கட்சி வந்து ஜெயிக்கிற கட்சியுடைய முனைப்பு வந்து இப்படி தான் இருக்கும்.
ம் இந்த மாதிரி யார் அந்த சார், யார் அந்த
ஏ இந்த மாதிரி வந்து ஹேஷ்டேக் போட்டுட்டு இருக்க முடியாது. admk கொடுக்குற காசெல்லாம் வச்சுக்கிட்டு ஊட்டி கொடைக்கானல்னு அந்த ஒரு டீம் உல்லாச பயணம் போகக்கூடிய காட்சிகளையும் இணையத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த இவங்க இவங்களே வந்து இந்த துப்பு துப்புறாங்களே, அவன் வந்து இவன் edappadi பண்ற கோமாளித்தனத்தனா பார்த்தா வாங்கி குடின்னு சொல்ல மாட்டான்.
edappadi ஒரு ஆஃபீஸை போட்டு கொடுத்துருக்கிறாப்புல சவுக்கு சங்கருக்கு போட்டு கொடுத்து எப்படியாவது எங்கள் கட்சியை ஏதாவது காப்பாற்றுற மாதிரி ஏதாவது வேலைகளை செய்யுன்னு சொல்லியிருக்காப்புல.
ம் ம்
அவன் என்ன பண்ணுறான், அவன் எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு ஊட்டி கொடைக்கானலும் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறான். அவ்வப்போது ராமதாஸுக்கிட்ட போய் ஒரு பேட்டியை வாங்கி அங்கே ஒரு பொட்டியை வாங்கி ராமதாஸுக்கிட்டேயோ பொட்டியை வாங்கி, அதுதான் முக்கியமான விஷயம்.
ம்
அவன் அப்படி ஒரு சார்பாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கான். edappadi ஒரு தத்தியாக இருப்பதால் தான் சுற்றி இருப்பவர்கள்லாம் edappadi யை வந்து இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க.
ம்
இங்கே பாரு திமுக பாரு, எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள்.
ம்
அப்படி இருக்கும் போதும் கூட இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கு. இது திமுக மட்டும் கிடையாதுங்க, ஜெயிக்கக்கூடிய முனைப்பு இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு வேலை தான். அதாவது தேர்தலுக்கு மட்டும் நம்ம பிரச்சாரம் பண்ணால் பத்தாது, தேர்தலுக்கு மட்டும் போய் வாக்குறுதி கொடுத்தா பத்தாது, நாம் வந்து வருடம் முழுக்க வேலை பார்த்துட்டு இருக்கணும்.
ம்
ஆளுங்கட்சியாக இருக்கிறோமோ எதிர்கட்சியாக இருக்கிறோமோ இந்த கவலை எல்லாம் இல்லாமல் எப்பவுமே களத்தில் வேலை பார்த்துட்டே இருக்கணும். அதுதான் ஒரு அரசியல் கட்சியுடைய தலையாய வேலை.
கரெக்ட். இப்போ நம்ம இப்போ ம்
இந்த முனைப்பு வந்து துரதிருஷ்டவசமாக பாஜகவிடம் இருக்கிறது.
ம் ஆமா ஆ
அதுதான் வந்து இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்.
இங்க இல்ல, தமிழ்நாடு கடந்த மத்த இதுல இருக்கு.
தமிழ்நாட்டில் இல்லை, தமிழ்நாட்டில் அண்ணாமலை வந்து மொத்தமாக ஜோலியை முடிச்சு விட்டு போயிட்டாப்லன்னு வச்சுங்க.
ம்
பாஜகவிடம் இந்த முனைப்பு இருக்கிறது, காங்கிரஸிடம் இந்த முனைப்பு இல்லை என்பதுதான் கவலைக்குரிய ஒரு ஒன்று.
கரெக்ட். நம்ம கிட்ட ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், உங்க இதுலேயே போட்டிருந்தாரு. அப்போ நானும் அதுக்கு ரிப்ளை பண்ணேன். என்னன்னா, எலெக்ஷன் கமிஷனை வந்து பாஜக நம்புதோ இல்லையோ, onion roast team நம்புதுன்னு. எலெக்ஷன் கமிஷனை நம்பல, திமுக தன்னோட ப்ராசஸை நம்புது, அறிவியல் அறிவியல் நம்புது.
அறிவியலை நம்புகிறோங்க, அவ்வளவுதாங்க.
நீ வந்து ஒரு பூத்துக்குள்ள எத்தனை பேர் வந்து ஓட்டு போட்டான் அப்படிங்கிறது form seventeen C election commission release பண்றதுக்கு முன்னாடி அறிவாலயத்துக்கு போயிடும்.
ம்
அதுக்கு தான் நாங்கள் ஐடி விங்கன்னு ஒன்று வச்சிருக்கோம்.
ம்
உள்ள வந்து மூணு ஏஜென்ட்டை போட்டு ஷிஃப்ட் வைஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதெல்லாம் வந்து காங்கிரஸ் பண்ணல.
அதுதான் பிரச்சனை.
ஆ
அதாவது தமிழ்நாட்டில் தேர்தல் எப்படி நடக்கிறது, அந்த தேர்தலை அதாவது edapadi ஒரு தத்தினே வச்சுப்போம், ஆனாலும் அதிமுகவில் இருக்கிறவர்களும் அதை வந்து எதிர்கொள்கிறாங்க இல்லையா, தேர்தல் சமயத்தில் எதிர்கொள்கிறாங்க இல்லையா, அது ஒரு மிஷின் ஆன் பண்ணால் கூடும்.
ம் அது ஒரு ப்ராசஸ், அது ஒரு ப்ராசஸ் இல்லைண்ணே. ஆ ஆ இப்போ இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணுன்றது இருக்கு.
அதுதான் admk. ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஒரு மாதம் ஆகுதுங்க ரிசல்ட்டு.
ம்
எடுத்துகிட்டு போய் பொட்டி எடுத்துகிட்டு போய் அங்கங்கே காலேஜில் வச்சுட்டாங்க, சீக்ரெட் ரூமில் வச்சுட்டாங்க, ஃபுல்லாக அடிச்சு வச்சுட்டாங்க.
ம் ம்
இருந்தாலும் கூட திமுக மாவட்ட செயலாளர் என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு கல்லூரிக்கு முன்னாடியும் மூணு ஷிஃப்ட்டு ஆள் போட்டு பூதம் மாதிரி புதையில காக்கிற பூதம் மாதிரி காத்துக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தாங்க.
ம் ஆமா, அடக்காத்தாங்க. ம்
இதே முனைப்பு வட இந்தியாவில் பாஜகவிடம் இருக்கிறது, காங்கிரஸிடம் இல்லை, எதிர்கட்சிகளிடம் இல்லைங்கிறதா நம்மளுடைய இதுவாக இருக்குது.
ம் போ நான் ம்
இவங்க முலாயம் முலாயம் சிங்கோட பையன் அகிலேஷ், அவர் கட்சிக்காரங்க இங்கே வந்து பார்த்துட்டு போனாங்க, நீங்கள் வந்து எலெக்ஷனை வந்து எப்படி இது பண்ணுறீங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது, அதையெல்லாம் எப்படி டீல் பண்ணுறீங்கன்னு இங்கே வந்து கேட்டு போகிறாங்க.
அகிலேஷ் ம் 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 இந்த தடவை ஏமாற்ற முடியாது. இப்போ இருக்கிற டிஎம்கே ஐடி விங்கோட டிஸ்ட்ரிக்ட் ஹேண்டில்ஸ் இருக்குல்ல, அதுலேயே வந்து ஃபார்ம் செவன்டீன் சியை வந்து டெலிபரேட்டாக போட்டுருவாங்க.
ம் ம்
இப்போ முன்னாடி அது போடாமல் இருந்தாலும்
ஃபார்ம் செவன்டீன் சிங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க.
ம்
எவ்வளவு மிஷினில் வந்து எவ்வளவு போல் ஆகியிருக்கு, ஆண்கள் எவ்வளவு பெண்கள் எவ்வளவு, இந்த டீட்டெயில் இருக்கும்.
டேர்ன் அவுட் ஆயிருக்கு. ம் ம்
இந்த டீட்டெயிலை அந்த தேர்தலை நடத்தக்கூடிய முதன்மை அலுவலர் ஒரு படிவத்தில் எழுதி, அதாவது அதில் வந்து நிறைய ஃபார்ம் இருக்குது, செவன்டீன் ஏல தொடங்கி ஜெட்டு வரைக்கும் இருக்குன்னு வச்சுங்க, அதில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் ஏஜென்ட்டுக்கு கொடுக்குறது, வேட்பாளருடைய ஏஜென்ட்டுக்கு கொடுக்குறது, இவ்வளவு ஓட்டு இந்த மிஷினில் பதிவாகி இருக்குது, அதுக்கு நீங்கள் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஷினை வந்து சீல் வச்சு அதுக்கு ஒரு முத்திரையை வச்சு கொடுத்துருவாங்க.
ம் ம்
அந்த மிஷினை பிரிக்கும் போது உங்களுக்கு செவன்டீன் சியில் அந்த முதன்மை அலுவலர் கொடுத்த வாக்குகள் எண்ணிக்கை கரெக்டாக இருக்கணும்.
நம்பர்ஸு. ம்
கரெக்டாக இல்லைன்னா அந்த மிஷினோட வாக்குகள் செல்லாது.
ஆ
இதை கரெக்டாக பார்த்தாலே போதுமானது, மிஷினை ஹேக் பண்ண முடியாது. அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம். சில வல்லுநர்கள் வந்து ஹேக் பண்ண முடியும்னு நிரூபிக்க முயற்சி பண்ணி யூடியூப்பில் வீடியோ போட்டு அவங்க மேலே வழக்கெல்லாம் விழுந்திருக்கு. ஏன்னா இந்த மிஷினில் வந்து கேபிள் மூலமாக மட்டும்தான் அந்த மிஷின் இயங்கும். நீங்கள் வாக்குச்சாவடிக்குள்ளே போகும்போதே உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அங்கே இங்கெல்லாம் வந்து கேபிள் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அதுக்கு ஏன் வந்து ப்ளூடூத்தோ அல்ல வைஃபை போன்ற வசதிகளோ வைக்கலன்னா அதெல்லாம் வச்சா ஹேக் பண்ண முடியுங்கிறதுனால இன்னமும் மேனுவல் மெத்தடில் நைன்டீன் எயிட்டிஸோடைய டெக்னாலஜியில் தான் அது இரு இயங்கிக்கிட்டு இருக்கு.
கால்குலேட்டர் மாதிரி தான் அது. ம்
அதனால தான் வாக்குப்பதிவு மிஷினை நம்ம நம்புகிறோம். நம்மளுக்கு வாக்கு அளிக்கலைன்னா அவ்வளோதான், மக்கள் வாக்கு அளிக்கல நம்ம தோத்துட்டோம்.
ம் தோத்துட்டோம். இப்போ ராதா ம்
அறிஞர் அண்ணா அதை தானே சொன்னார். முதல் தேர்தலில் அவர் தோக்குறாரு, நகராட்சி தேர்தல் ஒன்று.
ம் ம்
சென்னையில் நகராட்சி தேர்தலில் நீதி கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. அந்த தேர்தலில் வந்து அவர் தோற்று போயிட்டார். தோற்று போறாருன்னா ரிசல்ட் வர அன்னைக்கு அங்கே இல்லை, ஏதோ சினிமா தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட போய் கேட்பாங்க, நீங்கள் தேர்தலில் நீங்கள் தோற்று போயிட்டீங்களான்னு. எனக்கு வாக்களி அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் மக்களை கேட்கலாம், அதற்கான உரிமை எனக்கு இருக்குது. ஆனால் எனக்கு ஏன் வாக்களிக்கலை அப்படின்னு தேர்தலுக்கு பின்னாடி போய் கேட்கக்கூடிய உரிமை யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் ஃபேக்ட். ஜனநாயகத்தில் இதுதான். நீங்கள் வெற்றி பெற்றால் வெற்றி, மக்கள் வாக்களித்தால் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள், மக்கள் வாக்களிக்காவிட்டால் நீங்கள் தோற்றுவிட்டீர்கள். சப்பை கட்டு காரணங்களை எல்லாம் தேடிட்டு இருக்கிறதுங்கிறது எதிர்காலத்துக்கு உதவாது.
மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.